Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் இரண்டாம் இடைப்பருவ தேர்வு இதோட Model Question Paper. இது லாஸ்ட் இயர் நடந்த கொஷின் பேப்பர் தான். ஸோ ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி ப்ரிப்பேர்டாக இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு ஆறுலேருந்து எட்டு கொஷின் பேப்பர் நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணாதவங்க எல்லா சப்ஜெக்ட்ஸுமே எக்ஸாம் ஒன் வீக் பிஃபோரே நீங்கள் வந்து ஒரு எயிட் கொஷின் பேப்பராவது, மேக்ஸிமம் எயிட் கொஷின் பேப்பராவது நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க. Minimum five question paper practice பண்ணிங்கன்னா ஓகே பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஒன் மார்க்ஸ் ஒன் மார்க்ஸை ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். ஒன் மார்க்ஸ் எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் ஒன் மார்க்ஸை நல்லா தரோவாக பார்த்துருங்க. ஒன் மார்க்கில் நமக்கு மார்க்ஸ் மிஸ்ஸே ஆகக்கூடாது. Seven one marks. இதுக்கு அடுத்தது பகுதி ஆ பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஐந்து வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமாக விடையளிக்கவும். வினா எண் பதினான்கு கட்டாய வினால கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பல்சரி நம்ம வந்து அதை சாய்ஸில் விடக்கூடாது. டூ மார்க் கொஷின்ஸ். காந்தியடிகளின் வார்தா கல்வி திட்டம் என்றால் என்ன கொடுத்துருக்காங்க. அடுத்து நாலந்தா பல்கலைக்கழகம். அதே மாதிரி இதில் வந்து சமூக அறிவியலை பொறுத்த வரைக்கும் புவியியல் இருக்கக்கூடிய வேறுபடுத்த, அதாவது காரணம் கூறுக வேறுபடுத்துக இருக்கு இல்லையா, அது கம்பல்சரி படிச்சிருங்க. ஏன்னா டூ மார்க்லேயோ ஃபைவ் மார்க்லேயோ அது கண்டிப்பாக வரும் இல்லையா. அதனால் ஃபஸ்ட்டு ஒன் மார்க் முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கடுத்து மேப் இருந்தால் மேப்பு, நெக்ஸ்ட்டு புவியியலில் இருக்கக்கூடிய காரணம் கூறுக வேறுபடுத்துக கம்பல்சரி தரோவாகிடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து இதெல்லாம் வந்து கம்பல்சரி கொஷின் ஓகேங்களா, கண்டிப்பாக வரும் அப்படின்னு தெரிஞ்சால் அதை ஈஸியாக படிச்சிடலாம் இல்லைங்களா. இப்போ பதினான்கு பார்த்தீங்கன்னா கல்வி உரிமை சட்டம் பற்றி எழுதுக. அது பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். இது டூ மார்க் கொஷின்ஸ். நம்ம ஃபைவ் எழுதுகிறோம். Five into two ten marks. Next பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஐந்து வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கவும். வினா எண் இருபத்தி ஒன்று வந்து கம்பல்சரி கொஷின், கட்டாய வினா சொல்லியிருக்காங்க. Five marks. இப்போ பாருங்கள், ஒன் மார்க்ஸ் நம்ம படிச்சிருந்தோன்னா ஏழு ஒன் மார்க்ஸோடு நிப்பாட்டலை ஓகேங்களா. ஸோ இப்போது இன்னொரு ஃபைவ் மார்க்ஸ் கோடிட்ட இடங்களை நிரப்புக, அது ஒரு ஐந்து மதிப்பெண். சரியா தவறா என குறிப்பிடுக, அது ஒரு ஃபைவ் மார்க் கொஷின். ஸோ டோட்டலாக ஒன் மார்க்ஸ்க்கு பார்த்துக்கோங்க. Five plus five ten, ten plus seven seventeen marks. அடுத்து காரணம் கூறுக, அது நம்ம வே வேறுபடுத்துக பார்த்தோம் இல்லைங்களா, அது ஒரு two marks. So totally nineteen marks இப்போ வர. அடுத்தது இந்த ஃபைவ் மார்க் கொஷின்ஸ் நீங்கள் இதில் வந்து கம்பல்சரி கொஷினோடு இருக்குது, அதை நல்லா படிச்சுக்கோங்க. அதனால தான் ஒன் மார்க்கை வந்து நான் சீக்கிரமாக வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்துல இருக்கிற ஒன் மார்க்ஸும் முடிச்சிருங்க. வரலாறு, புவியியல், குடிமையியல், பொருளியல் இதில் இருக்கக்கூடியதெல்லாம். பகுதி இ இதில் வந்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க ஃபோர் மார்க் கொஷின்ஸு ரெண்டு கொஷின், இது இன்டர்னல் சாய்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி டூ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஷினை கேட்டிருக்காங்க. அடுத்து பின்வரும் இடங்களை இந்திய வரைபடத்தில் குறிக்கவும் அல்லது பின்வரும் இடங்களை இந்திய வரைபடத்தில், அதை ரெண்டு கொடுத்துருக்காங்க. மேப்லேயும் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. டெல்லி, லக்னோ, அடுத்து விக்ரமசீலா, வார்தா கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா ஏதேனும் ஒரு நில அதிர்வு மண்டலம், ஏதேனும் ஒரு வெள்ளப்பெருக்கு பகுதி, சூறாவளியால் பாதிக்கப்படும் ஒரு பகுதி, வறட்சியால் பாதிக்கப்படும் ஒரு பகுதி. ஸோ ரெண்டு மேப்பை அதுக்கும் ஒரு இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க.
இதில் என்னென்னா அப்போது செவன்டீன் ப்ளஸ் இது ஒரு ஃபோர் மார்க்ஸ், சரிங்களா? Seventeen plus two nineteen, twenty two marks கொடுத்துருக்காங்க. இது இப்போது ஒன் மார்க்ஸ் நம்ம ஃபுல்லாக தரோவாக இருக்கிறோம், மேப் தரோவாக இருக்கும். அடுத்தது காரணம் கூறுக வேறுபடுத்துக. இதில் வந்து ஒரு twenty two twenty percentage of marks நம்ம கவர் பண்ணிடுறோம் ஃபிஃப்டியில். இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி படிங்க. அது இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்து எனக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு ஜஸ்ட் ஊக்குவிப்பாக இருக்கும். So please support me. Tamil medium ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஆரம்பிச்சிருக்க சேனல் தான். உங்களோட சப்போர்ட் இல்லாமல் என்னால் வந்து ரீச் போக முடியாது. So please kindly support. Thank you for your support. Thanks for வாட்சிங்.